வணக்கம் நட்புகளே. இப்போ தொடர்ச்சியாக நம்ம வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். ஷர்ட்டு பேண்ட்டு எல்லாமே போட்டிருந்தோம், ட்ரௌசர் எல்லாமே, வீனக் கோட் போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் யூனிஃபார்ம் சைனீஸ் நெக் வச்ச கோட்டு போட சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. இப்போது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்முடைய அந்த கோட்டு, பட் இது வேறு ஸ்கூலில் உள்ளது, பிளாக் கலரு. இது வந்து சைனீஸ் நெக் வச்சு ஒரு கோட்டை சிம்பிளாக எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. இப்போ கோட்டு வந்து கட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இந்த கரை பக்கத்தில் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த கரையை ஸ்ட்ரைட் பண்ணி முதல்ல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த கரையில் வந்து பெண்டு இருக்கும், அதை வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி இந்த கோட்டினுடைய உயரம் வந்து இருபதரை இன்ச்சு, இருபதரைக்கு இருபத்தி ஒன்று அரை இன்ச்சு சேர்த்து வைக்கிறோம். இங்கேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் ஹைட்டு இருபத்தொன்று, அதில் பாதி பத்தரை, பதினொன்றரை, பன்னெண்டரை, ரெண்டு இன்ச்சு சேர்த்து. ஷோல்டருனுடைய கிராஸ் வந்து ஷோல்டர் வந்து இது ஒன்றரை இன்ச்சு கிராஸ் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் இந்த ஒன்றரை இன்ச்சு ஸ்டாண்டர்டாக வச்சாலே போதும். நீங்கள் மற்ற கணக்கெல்லாம் கூட பார்க்க வேண்டாம். ஒன்றரை இன்ச்சு அப்படி வச்சாலே நீட்டாக இருக்கும். பாடி வந்து இருபத்தி நாலரை இன்ச்சு. இதுக்குள்ள ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லூஸாக தான் பண்ணியிருப்போம். அப்போது ஆறே கால் இன்ச்சு பாடியினுடைய லூஸ், இருபத்தி அஞ்சு இன்ச்சுக்குள்ளே தான் பாடி. அப்போ ஆறே காலுக்கு நம்ம இதில் ஒரு ஆறே கால் ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா சட்டினுடைய லூஸ் வந்து அதிகமாக வச்சுருப்போம். சட்டையினுடைய ஆம்கோலுக்கு கீழே இது ஃப்ரீயாக இறங்கி வரணும். அதனால் நம்ம இதில் அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த லைன் எல்லாமே பண்ணிக்கலாம். இது ஸ்லாக்னுடைய லைனு, இங்கே இடுப்பினுடைய லைனு, இங்கே செஸ்டினுடைய லைனு, ஷோல்டர்னுடைய கிராஸ் லைன்.
ஷோல்டர் வந்து பதிமூன்றரை இன்ச்சு ஷோல்டரு, ஆறே முக்கால். இங்கே அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கிறோம். பாடியோட லூஸ் வந்து இருபத்தி அஞ்சு, ஆறே கால். இங்கே தையலுக்கு வந்து இதில் சேர்த்துக்கணும். இங்கே தையலுக்கான லைனும் போட்டுக்கலாம். ஃப்ரண்டில் தையல் பிடிக்கிறதுக்கு வந்து இந்த அளவையும் போட்டுக்கலாம். இப்போ நெக்கு இங்கேருந்து காலர் வந்து பன்னிரெண்டு இன்ச்சு, ஆறில் ஒரு பாகம், ஒரு கா ஒரு ஆறில் ஒரு பாகம் இங்கேருந்து ரெண்டே கால் இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு நம்மளுக்கு போதும். ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கோம். இங்கேருந்து மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த லைனை பாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கழுத்து எப்படி செக் பண்ணி உங்களுக்கு கட் பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன். நெக்கோட ரவுண்டு இங்கேருந்து வச்சுக்கோங்க. ஷோல்டர் வந்து இந்த பெண்டு போட்டுக்கோங்க ஷோல்டரு. இப்போ பாடியோட லூஸ் இதிலேருந்து ரெடியிலேருந்து வச்சுக்கலாம். இப்போ இங்கே இந்த நெக் பாயிண்ட்டுக்கிட்ட லைட் அப்படி மேலே இருந்து ஒரு கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு இந்த கிராஸ் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த கோட்டோட அவுட்லுக் வந்து பார்க்குறதுக்கு வந்து அந்த கோட்டோட ஷேப் வந்து அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ இருபத்தி அஞ்சு இன்ச்சு பாடி, ஆறே கால், இங்கேருந்து ஒரு ரெண்டே கால் இன்ச்சு வச்சுக்குவோம். நல்லா லூஸாக தான் போடுவாங்க, அதனால் நான் ரெண்டே கால் இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ இங்கே வந்து எட்டே முக்கால், எட்டே முக்கால் அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சீட்டில் வந்து சீட்டு வந்து இருபத்தி ஏழரை, ஆறே முக்கால் ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இங்கேருந்து இதை மார்க் பண்ணிக்கலாம், இந்த ஷேப்பை மார்க் பண்ணிக்கலாம்.
இங்கேருந்து இந்த ஷேப் பண்ணி இப்போ நமக்கு இங்கேருந்து இது ஹைட்னுடைய இடம் முக்கால் இன்ச்சு இங்கேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து வந்து இந்த ஸ்லாக்னுடைய மார்க்கை இங்கேருந்து பண்ணிக்கோங்க. இந்த கிராஸ் பண்ணிவிட்டு கீழே பட்டிக்கு தேவையான அளவு நான் ஒன்றரை இன்ச்சு வைக்கிறேன். அதே மாதிரி இங்கேயும் ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ கீழே இந்த we shape கொடுக்கறதுக்கு நல்ல வி வேணும் அப்படின்னா ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே நெக் பாயிண்ட்டு, இந்த நெக்குக்கு கீழே வந்து காஜா போட்டுருவோம். இதுக்கு கீழே காஜா போடுவோம். ஃபஸ்ட்டு காஜா இங்கே வந்துடும். அதே மாதிரி கீழே இருந்து இங்கேருந்து ஒரு அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த அஞ்சரை இன்ச்சுக்கு மேலே காஜா இதில் ஒரு காஜா போட்டுக்கோங்க. இப்போ இங்கேருந்து இதில் காஜா ஒரு நாலு காஜா வர்ற மாதிரி ரெண்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, ரெண்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, இங்கேருந்து ரெண்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, இங்கேயும் கரெக்டாக இருக்கும். இப்போது இதில் காஜா போட்டுக்கோங்க. பார்க்கறதுக்கு வந்து அழகாக இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பட்டன் வச்சுருக்கோம். நாலு பட்டன் கூட வச்சுக்கலாம். பட்டு பார்க்க வந்து நான் கூட ஒரு பட்டன் வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து நல்லா அழகாக இருக்கும் கோட்டு. இப்போது இந்த காஜாவுக்கு கீழே ஒரு ஆஃப் இன்ச் இருக்க மாதிரி வச்சுட்டு இங்கேருந்து இந்த we shape கொடுங்க. இந்த we shape வந்து இப்படி தான் எடுக்கணும். இப்படி எடுத்திங்கன்னா தான் பார்க்குறதுக்கு வந்து கோட்டு வந்து அந்த கோட்டோட அமைப்பில் பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இடுப்பினுடைய லைனை இங்கே எடுத்துகிட்டு இங்கே செஸ்டினுடைய லைனு இப்போ இங்கேருந்து ரெண்டுக்கும் சென்டர் எடுங்க. ஒரு கால் இன்ச்சு தள்ளி வச்சுக்கோங்க. ஒரு டாட் இதில் ஒரு டாட் போட்டோம்னா தான் அந்த கோட்டினுடைய லுக் இருக்கும். இங்கேருந்து ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த சென்டர்லேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மூணே முக்கால் இருக்குது. ஒரு ஏழரை இன்ச்சு இப்படி வச்சுக்கோங்க டாட்டு.
ஒரு கால் இன்ச்சு, இங்கிட்டு ஒரு கால் இன்ச்சு, ஒரு ஷேப்புக்காண்டி தான் அந்த டாட் கொடுக்குறோம். பார்க்கறதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த கோட்டு வந்து கஸ்டமர் வந்து நம்மகிட்ட ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு போனாலும் அந்த கோட்டோட ஃபினிஷிங் பார்த்தாங்கன்னா அடுத்து வேறு எங்கேயும் தைக்க மாட்டாங்க, நம்மகிட்டே வந்துடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி நிறையா கோட்டுகள்லாம் எப்படி தைச்சி கொடுத்துட்ருக்காங்கன்னு பார்த்துட்ருக்கோம் நம்ம. இப்போ ஷோல்டருடைய இந்த அளவில் ஸ்ட்ரைட் வந்து வச்சுக்கோங்க. இங்கே இது இந்த ஸ்ட்ரைட்டோட இடத்த எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. இங்கேருந்து இந்த சைட் கொடுங்க. ஒரு கால் இன்ச்சு அந்த கிராஸில் அப்படி வச்சுக்கிட்டு இங்கேருந்து இந்த சைட் கொடுங்க. இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மேலே எடுத்துக்கோங்க. ஒரு ஒன்றரை இன்ச்சு இடத்த எடுத்துக்கிட்டு இதில் இந்த ரவுண்டோட ஷேப் கொடுத்துருங்க. இந்த கோட் ஷேப் வந்து அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ரவுண்டு கொடுத்தீங்கன்னா தான் இந்த ஷேப் வந்து அந்த கோட்டோட அமைப்பு வந்து கரெக்டாக கிடைக்கும். இந்த ஒன்றரை இன்ச்சில் திரும்புகிற மாதிரி எடுத்திங்கன்னா இந்த ஷேப் வந்து ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சின்ன சைஸாக இருந்தாலுமே அந்த ஷேப்புகள் பார்க்க. இப்போது கோட்டோட ஃப்ரண்ட்டு டிராஃப்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் இதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நிறையா கோட்டெல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது, இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து தையல் தும்பு வந்து இந்த மாதிரி ஒரு ஒன் இன்ச்சு வச்சு விட்ருங்க. ஏன்னா எல்லாருமே அதில் கொஞ்சம் துணி கேட்குறாங்க, அதனால் இதையும் துணி இப்படி எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட்டு முடிஞ்சிருச்சு. லைட்டாக கிளாத் வந்து பாலிஸ்டர் கிளாத்து மாதிரி இருக்கும், பேண்ட் கிளாத்து. ஒரு ஸ்டாப்லர் போட்டுக்கோங்க, கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டோட மார்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ அந்த கழுத்து வந்து இங்கே தையல் இவ்வளோ பிடிச்சிருவோம். இது எவ்வளோ இருக்குன்னு அளந்துக்கணும். அப்படி நீங்கள் இப்படி செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மூன்றரை இன்ச்சு இருக்குது. இந்த ஓரத்தில் நெக் மாதிரி லைட்டாக அப்படி தச்சு இதில் எக்ஸ்ட்ரா விட்டு நெக்கு இதில் இருந்தால் ஜாயின் பண்ணணும். இந்த இடத்துல தான் நெக்கு நம்ம ஜாயின் பண்ணக்கூடிய இடம். நெக்கு ஜாயின் பண்ணக்கூடிய இடம் இந்த இடம். இங்கே இருந்தால் தையல் நம்ம அப்படி பிடிக்கணும்.
ஸோ இதை ஃப்ரண்டில் துணி போட்டு இதை தச்சு திருப்பும்போது இந்த இடத்து வரைக்கும் இப்படி தச்சு, இதிலேருந்து இங்கே தச்சு இப்படி திருப்பணும். இதில் அந்த மாதிரி லைட்டாக ஒரு ஆஃப் இன்ச்சு இருக்க மாதிரி அதை நம்ம அர்க்காத் பண்ணும்போது பார்ப்போம். கழுத்தை கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். அந்த செகண்ட் மார்க்கில் தான் கட் பண்ணுறேன். இது தையலோட அளவு. லைட்டாக மேலே அந்த கிராஸ் கொடுத்து கட் பண்ண இது வரைக்கும் இந்த தையல் தும்பு கொடுத்துடணும். ஃப்ரண்ட்டை வந்து இந்த ஷேப்பில் அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த ஆம்கோல் அப்படியே கட் பண்ணிடலாம். நல்லா லூஸாக கேட்டிருக்காங்க, அதனால் வந்து ஆம்கோல் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து இருந்தாலுமே ரொம்ப லூஸ் இருக்கிற மாதிரி தெரியாது பிள்ளைங்களுக்கு. இந்த கோட்டோட அமைப்பு இந்த மாதிரி கட் பண்ணோம்னா இப்போ பார்க்கும்போதே உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நீங்கள் எப்படி கட் பண்ணிகிட்ருக்கிறீங்க, நிறைய பெண்கள்லாம் எப்படி கட் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னு. இப்போ அது எப்படி செய்ய வேண்டிய வேலையை நம்ம எப்படி செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ இந்த நெக்கு ஜாயின் பண்ணுற இடத்துல இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிக்கணும். தைக்கும்போது வந்து இந்த ஷேப் அப்படியே வந்து இதில் தைச்சிருவாங்க. ஒரு அரை இன்ச்சு மட்டும்தான் இப்படி திருப்புவாங்க. இதில் இருந்தால் நெக்கு ஜாயின் பண்ணணும். ஸோ இப்போ ஃப்ரண்ட்டு பார்த்துட்டோம். பேக்கு கட் பண்ணிவிட்டு பார்ப்போம், பேக் எப்படின்னு பார்ப்போம். இந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு அரை இன்ச்சு இப்படி எடுத்துக்கோங்க. அரை இன்ச்சு எடுத்துகிட்டு இங்கேருந்து இந்த அரை இன்ச்சு வச்சு இப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கேருந்தும் ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே இந்த கிராஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். நாலே கால் இருக்குது. இங்கே அதே மாதிரி நாலே கால் வச்சுக்கோங்க.
இந்த ஒன்றரை இன்ச்சு வச்சதுக்கு நேரம் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் வரைக்கும் வச்சுக்கலாம். இங்கே இந்த பெண்டு கொடுத்தோம், இங்கே மேலே இந்த பெண்டு கொடுக்கணும், ஆப்போசிட் பெண்டு. அதே மாதிரி இங்கேருந்து இந்த ஷேப் வச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். அதே ரவுண்டு இங்கே வச்சுக்கோங்க, எடுத்துக்கலாம். இப்போது இங்கே ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம், இதில் பாதி ஒன் இன்ச்சு இங்கே எடுத்துக்கோங்க. இங்கேருந்து அந்த ஒன் இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு சேர்த்து கூட வச்சுக்கலாம், ஒன்றே கால் இன்ச்சு கூட வச்சுக்கோங்க. இந்த ரவுண்டை இங்கேருந்து இதில் அப்படியே எடுத்து விட்ருங்க. இப்போ பேக் வந்து அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த ஷேப்பை அப்படியே கட் பண்ணிடுங்க. இப்போ அப்படியே கட் பண்ணிடலாம். சைடை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ முதல்ல வந்து இந்த ஃப்ரண்ட் இருக்க அளவுக்கு அப்படியே கட் பண்ணிடுங்க. இந்த சைடெலாம் இதில் கட் பண்ணிக்கோங்க. இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து முக்கால் இன்ச்சு கம்மி பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த பட்டன் மேலே ஏற்றி வைக்கிற மாதிரி சர்ட்டுக்கு பண்ணுற மாதிரி தான். இந்த டாட் அப்படியே வந்து பேக்லேயும் பேக் தட்லேயும் ரெண்டு பக்கமும் டாட் போட்டுறணும். ஃப்ரண்ட்லேயும் ரெண்டு ஃப்ரண்ட்லேயும் டாட் வந்துடும். இப்போது இங்கே தையல் தும்பு பிடிக்கிறத விட்டுக்கோங்க. மேலே ஷோல்டரில் பிடிக்கிறத விட்டுட்டு இங்கே இந்த நெக்கு அப்படியே அளந்து பாருங்கள். மூன்றரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. அந்த மூன்றரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டை இங்கேயும் தையலை கழித்து இப்படி வச்சுக்கோங்க. தையல் பிடிக்கிற அளவில் இங்கே இந்த நெக்கையும் அப்படியே அளந்துக்கோங்க.
இப்போ கரெக்டாக வந்து பன்னெண்டு இன்ச்சு காலரு, முக்கால் இன்ச்சு அந்த நெக்குக்கு எக்ஸ்ட்ரா வைக்கக்கூடிய அளவு எப்போ வரும். அப்போ பதிமூன்றரை இன்ச்சுக்கு நமக்கு நெக்கு வந்து வேணும். பதிமூன்றரை இன்ச்சு நெக்கு நம்ம கட் பண்ணோம்னா இந்த நெக்குக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது இப்படி அளந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ இங்கே நம்ம வச்சுருக்க எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது கம்மியாக எதுவும் கட் பண்ணியிருந்தீங்கன்னா இதை செக் பண்ணும்போதே இந்த கழுத்தை சரி பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது பேக்கு ஃப்ரண்ட்டு முடிஞ்சிருச்சு. இதை ஜாயின் பண்ணும்போது நீங்கள் டாட்டுக்கு கூட இப்படியே மார்க் பண்ணிடலாம். இதில் இந்த இடத்துல டாட்டுக்கு மார்க் பண்ணிடலாம். இங்கே இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் டாட்டுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பேக்கில் இந்த ஃப்ரண்ட் அளவுக்கு கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம். இங்கே இங்கேருந்து முக்கால் இன்ச்சு மேலே வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் முக்கால் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணோம், பேக்கில் முக்கால் இன்ச்சு கம்மி பண்ணுறோம். இங்கே சைடில் இருந்து இதை ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து கட் பண்ணிடுங்க. இது வந்து ஈஸியாக கட் பண்ணி தைக்கக்கூடிய மெத்தடு. ரைட், இப்போது பேக் ஃப்ரண்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி வந்து கோட் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு கட் பண்ணக்கூடிய சைனீஸ் நெக்கு எப்படி கட் பண்ணணும்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நெக்கு எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பாருங்கள். பார்த்து அதே மாதிரி நெக்கு கட் பண்ணிட்டீங்கன்னா இதை ஸ்டிச் பண்ணிடலாம். இங்கே பீஸ் கொடுத்து ஃபுல்லாக கீழே இது வரைக்கும் வந்து இப்போ லைனிங் துணி இதிலேருந்து இப்போ இதில் லைனிங் ஜாயின் பண்ணுறது இந்த இடத்து வரைக்கும் டாட்டுக்கு இந்த பக்கம் வரைக்கும் வச்சுக்கோங்க. இந்த டாட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிற மாதிரி இங்கேருந்து இப்படி வச்சுக்கோங்க. இப்போ லைனிங் பீஸ் வந்து இங்கேருந்து ஒரு பீஸ் கீழே இருந்து கட் பண்ணணும். இங்கேருந்து இந்த லைனுக்கு நேராக கட் பண்ணுங்கள். லைட்டாக அப்படி கட் இங்கேருந்து இந்த பீஸ் இந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு பீஸை கட் பண்ணி அதை இந்த ஃப்ரண்ட்டை இந்த நெக்கிலேருந்து அடித்து அப்படியே திருப்பி உள்ள உள்பக்கம் வந்து இந்த துணி உழவுக்கு இருக்கும். ஸோ லைனிங் போட்டால் ஃபுல்லாக லைனிங் போட்டுடலாம். லைனிங் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பீஸ் வச்சு ஃப்ரண்ட்டை மட்டும் அடிச்சுக்கோங்க. ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.